சரி, நீ எதுக்கும்
ஹாய்.
ஹாய்.
எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
நாங்கள் கிளாம்பாக்கத்துலேருந்து வரோம்.
ஓ சரி. இது இந்த கடை எங்கே இருக்குன்னு எப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
நாங்கள் இங்கே ரெகுலராக வரோங்க. ஒரு மாசமாக இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ.
பானிபூரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த எல்லா பொருளுமே நீட்டாக கொடுக்குறாங்க.
ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைங்கள மட்டும் நல்லா கவனிக்கிறாங்க, ஸ்பெஷலாக கவனிக்கிறாங்க. எல்லா பொருளுமே இருக்குது. மில்க் ஷேக், பாதாம் மில்க், சாக்லேட் ஷேக் எல்லாமே இருக்குது. எது வேணாலும் இங்கே கிடைக்கும். மூலிகை டீ எல்லாமே இங்கே கிடைக்குது. செம்பருத்தி டீ, ஆவாரம் பூ டீ, இது சங்குப்பூ, இப்போ டீல தான் இருக்குப்பா. செம்பருத்தி டீ, ஆவாரம் பூ டீலாம் இங்கே குறைஞ்ச விலையில கிடைக்குது. மூலிகை வகையில் இயற்கையில் கிடைக்குது. இங்கே ரொம்ப எல்லாமே குறைஞ்ச விலையில தான் இருக்குது. அதை நாங்களும் சாப்பிட்றோம். ஸ்பெஷலாக இங்கே மொடவாட்டுக்கால் சூப்பு கிடைக்குது. தூதுவளை சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு போன்ற எல்லா வகையான சூப்புகளும் இங்கே கிடைக்குது.
ஹாய்.
ஹாய்.
என்ன இந்த கடைக்கு ரொம்ப நாளாக வரீங்களா நீங்கள்?
ஆமாம், நாங்கள் ரெகுலராக வரோம்.
ம் சரி. இந்த கடையில் என்ன சாப்பிடுவீங்க நீங்கள்? இந்த கடை ஸ்பெஷல் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ,
சொல்லுங்கள் பாப்போம்.
முடவாட்டுக்கால் சூப்பு, சங்கு பூட்டி, இது மாதிரி நாங்கள் வந்து இங்கே டெய்லியுமே எல்லாமே வந்து குடிக்கிறோம்.
ம். ம்.
மூலிகை சூப்பு இது மாதிரி நிறையவே நாங்கள் வந்து இங்கே குடிக்கிறோம்.
ம்.
இங்கே எல்லாமே இங்கே வந்து நல்லாவும் இருக்குது. ரொம்ப க்ளீனாகவும் செஞ்சு தராங்க. எல்லாமே நல்லா இருக்குது.
சரி, ஓகே, thank you, bye.
Bye.